ஆனா நம்முடைய சாபக்கேடு என்னை கல்லூரிகள்ல அரசியல் என்கின்ற வார்த்தை தவறாக போய் அது உச்சநீதிமன்றத்தில் James Michael Lyngdoh, J M Lyngdoh அவர்கள் தலைமையில போட்டிருக்கக்கூடிய கமிட்டியினுடைய ரிப்போர்ட், அதன் அடிப்படையில் இந்திய பல்கலைக்கழகத்துல கல்லூரிகள்ல மாணவ அரசியல் என்பது கடுமையாக ஒரு நெருக்கடியில் நின்று கொண்டிருக்கிறது. அப்ப மாணவங்களுக்கு பேசுவதற்கான மேடை எங்க இருக்கு, வாய்ப்பு எங்க இருக்கு, எங்கே வந்து அவருடைய கருத்தை ஆணித்தரமாக அவர்கள் பதிவு செய்ய முடியும்? இன்னைக்கு ஒரு பெரிய மாமன்றத்தை நம்முடைய எஸ்ஆர்எம் குழுமம் உங்களுக்காக ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சொல் தமிழா சொல் என்பது எல்லாத்தையும் தாண்டி தமிழகத்தினுடைய அரசியலாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய அடுத்த கட்ட தலைவர்களாக இருக்கட்டும், பேச்சாளராக இருக்கட்டும், எல்லோரையும் அடையாளம் காட்டக்கூடிய மேடையாக மாறி இருக்கிறது. இது முதல் ஆண்டு இப்படிப்பட்ட ஒரு முயற்சி எடுத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக வருகின்ற காலத்துல இது இன்னும் பெரிய ஆலமரமாக வரணும். அந்த இரண்டாயிரம் என்பது இருபதாயிரமாக வரணும். சுருக்கமா சில பேர் பேசினாங்க, சில இடத்துல பெருசா பேசினாங்க. பேச்சை பொறுத்தவரை எப்பொழுதும் நான் அடிக்கடி சொல்லுவது, நான் கற்றிருப்பது, நான் படித்திருப்பது ஈத்தோஸ், பேத்தோஸ், லோகோஸ் என்கின்ற மூன்று வார்த்தையை நாம சொல்லுவோம். இது கிரீக் நாடுகளிலிருந்து வரக்கூடிய ஒரு பேச்சு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான அடிப்படை இலக்கணம். ஈத்தோஸ் என்கின்ற வார்த்தை என்ன சொல்லுது? யாரு பேசுறாங்க, அது ஈத்தோஸ் என்ப என்கின்ற வார்த்தைக்கான அர்த்தம். அப்ப அண்ணன் seeman அவர்கள் பேசுறாரா, இல்ல ஒரு மருத்துவர் பேசுறாரா, இல்ல ஒரு விஞ்ஞானி பேசுறாரா, யாரு பேசுறாங்க, யாரு பேசுறாங்க என்பதற்காகவே அந்த பேச்சுக்கு ஒரு சிறப்பு இருக்கும், ஈத்தோஸ். அடுத்து பேத்தோஸ் என்று சொல்லுகின்றோம். அது எந்த அளவுக்கு ஆணித்தரமாக எமோஷனலா பேசுறாங்க, அந்த பேச்சாளரோடு நாம் கலந்திருக்கின்றோமா, அந்த பேச்சோடு நயத்தோடு நாம் ஒன்று இருக்கின்றோமா, எமோஷனல் அப்பீல் என்று சொல்லுகின்றோம். லோகோஸ் என்கின்ற வார்த்தைக்கான அடிப்படை தத்துவம் லாஜிக். அந்த பேச்சுல உணர்ச்சி மட்டுமல்ல, அந்த பேச்சுல ஒரு அடிப்படை தன்மை, நம்பகத்தன்மை இருக்கா அப்படி. ஒரு பேச்சில் இருக்கக்கூடிய முரண் மூன்று விஷயங்களை the speech of a grammar என்று சொல்லுகின்றோம். ஈத்தோஸ், பேத்தோஸ் அண்ட் லோகோஸ். இது போன்ற மேடைகள்ல உங்களுக்கு வெறும் நான்கு நிமிடங்கள் ஐந்து நிமிடங்கள் மட்டும் கிடைக்கும் பொழுது உங்களுடைய மூளை மிக வேகமாக வேலை செய்யும். அந்த தலைப்பை எடுக்கணும், எங்கேயோ படிச்சதெல்லாம் தலைப்புக்கு கரெக்ட் பண்ணணும், அதை பிரசன்ட் பண்ணணும், அதை நீங்க டிஃபெண்ட் பண்ணணும். அதனால்தான் எப்பொழுதுமே இந்த சிறிய பேச்சுக்களை பொறுத்தவரை ஒரு மனிதனை முழுமையாக அது சோதனை செய்யும். பெரிய பேச்சுக்களா இருந்தா நீங்க எங்கெங்கேயோ போகலாம், டெல்லி போகலாம், கல்கட்டா போகலாம், சுத்தி சுத்தி வரலாம், ஃபைனலா அந்த இடத்துக்கு வந்துடலாம். ஆனா அந்த சிறிய பேச்சுக்கள் ஐந்து நிமிடம் ஆறு நிமிடத்துல பேசுங்கன்னு சொல்லும் பொழுது ஒரு பேச்சாளனுடைய முழுமையான தன்மை வெளியே வந்துடும். அபிரஹாம் லிங்கன் எத்தனையோ பேச்சுக்கள் பேசியிருந்தாலும் கூட அவருடைய பேச்சுக்கள்ல மிகச் சிறந்தது, அமெரிக்காவை புரட்டி போட்டது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றுல கெட்டிஸ்பர்க் என்கின்ற இடத்துல அவர் கொடுத்த பேச்சு கெட்டிஸ்பர்க் அட்ரஸ். எல்லாரும் நினைப்பாங்க, ஓ அப்ரஹாம் லிங்கனுடைய கெட்டிஸ்பர்க் speech என்பது பெருசா இருக்கும் அப்படின்னு. வெறும் இருநூத்தி எழுபத்தி ஒரு வார்த்தைகள், only two hundred and seventy one words. யாருக்காவது ஆர்வம் இருந்தா இன்னைக்கு நீங்க அந்த பேச்சு எடுத்து பார்க்கணும். எப்படி ஒரு பேச்சை ஒரு மனிதனால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும், வெறும் இருநூத்தி எழுபத்தி ஒரு வார்த்தைகள்ல எப்படி நம்மை கட்டி போட முடியும்.
இருநூத்தி எழுபத்தி ஒரு வார்த்தைகள்ல ஈத்தோஸ் இருக்கு, பேத்தோஸ் இருக்கு, லோகோஸ் இருக்கு, மூன்றும் இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவில் நடந்த சிவில் வார நிறைவுக்கு கொண்டு வந்த ஒரு முக்கிய பேச்சாக அந்த பேச்சை பார்க்கிறோம். அதே போல எல்லோருக்குமே தனிப்பட்ட முறையில் ஒரு பேச்சாளரை பிடிக்கும், சில பேச்சுக்களை பிடிக்கும், சில பேருக்கு அரசியல் பேச்சுக்கள் பிடிக்கும், சில பேர்த்துக்கு ஆன்மீகம் பிடிக்கும், சில பேர்த்துக்கு அறிவியல் பிடிக்கும். எது இருந்தாலும் கூட ஒரு மனிதன் நல்ல பேச்சாளராக இருக்கும் பொழுது தன்னை நன்றாக அறிந்து கொள்ளுகின்றான், தன்னை நன்றாக வெளிப்படுத்திக் கொள்ளுகின்றான், சமுதாயத்தினுடைய பிரச்சனையை உள்வாங்கி அதற்கான பரிகாரத்தை நல்ல பேச்சால் தேட முடிகிறது. அதனால்தான் அன்பு சொந்தங்களே, இந்த பேச்சுங்கிறது அரசியல் மேடையில் அண்ணன் seeman அவர்களை போல பேசணும், அது ஒரு பக்கம். அதை தாண்டி நீங்க சாதாரண ஒரு நிறுவனம் நடத்தினாலும் கூட, நான்கு பேர் அதில் பணியாளர்களாக இருந்தாலும் கூட, அவங்க கிட்ட எப்படி பேசணும், எவ்வளவு தன்மையாக பண்பாக பேச வேண்டும், அது ஒரு பேச்சாளர்கிட்ட இருந்து வரும். ஒரு பெரிய நிறுவனத்துல நீங்க இருக்கிறீங்க. இன்னைக்கு ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் சொல்லுது, ஒரு கம்பெனியினுடைய நிறுவனராக உயர் பொறுப்புல நீங்க இருக்கிறீங்கன்னா seventy percent is your social skills, வெறும் முப்பது சதவீதம் மட்டும்தான் டெக்னிக்கல் ஸ்கில்ஸ். ஒரு கம்பெனியினுடைய சிஇஓ இருக்கிறீங்க, மைக்ரோசாஃப்டுடைய சிஇஓ இருக்கிறீங்க, எழுபது சதவீதம் அந்த பொறுப்பினுடைய அடிப்படை உங்களுடைய சோசியல் ஸ்கில்ஸ். எப்படி பேசுறீங்க, எப்படி ஒரு பொருளை விற்கிறீங்க, ஒரு கான்ஃபிளிக்ட் இருக்கும்போது எப்படி டீல் பண்றீங்க, வெறும் முப்பது சதவீதம் மட்டும்தான் டெக்னிக்கல் நாலேஜ். அதனால் நீங்க வாழ்க்கையில மேல போக ஆரம்பிக்க ஆரம்பிக்க உங்கள் டெக்னிக்கல் நாலேஜ் குறைவாகவும் உங்க சோசியல் நாலேஜ் அதிகமாகவும் இருக்கும். அது எங்கிருந்து வருங்க? பேச்சிலிருந்து வரும். இந்தியாவில் நமக்கு நிறைய சாதனையாளர்கள் வேண்டும், எல்லா துறையிலும் வேண்டும். அந்த சாதனையாளர்கள் தன்னை நன்றாக வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும். தான் பணி செய்யக்கூடிய இடத்துல எல்லோரிடமும் நல்லா பழகணும், சோசியல் ஸ்கில்ஸ் இருக்கணும். அதற்கு மேடை பேச்சு அவசியம். ஆனா இன்னைக்கு மேடை பேச்சுக்கள் புது இடத்துல வந்து பேசுவதை விட அதிகமாக செல்போனை பார்க்குறோம், கம்ப்யூட்டரை பார்க்குறோம், இன்ஸ்டாகிராம்ல பேசாம ஒரு கருத்தை போட்டுட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறோம். அது இன்றைய தலைமுறைக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனையாக நான் பார்க்கின்றேன். ஒரு கருத்து இன்ஸ்டாகிராம்ல சமூக வலைதளத்துல போடுகின்றோம், அது முக்கியம், அந்த கருத்துக்கு ஒரு வலிமை இருக்கு. அதை விட பெரிய வலிமை வெளியே வந்து நீங்கள் பேசும் பொழுது உங்களுடைய பேச்சுக்கு அதை விட பெரிய வலிமை இருக்கு. ஆனால் இந்த இன்ஸ்டாகிராம், சோசியல் மீடியா, இந்த யுகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நீங்க பேசி பழகணும், நிறைய பேசணும். நீங்க பேசும் பொழுது மட்டும்தான் தடுமாற்றத்திலிருந்து வெளியே வருவீங்க. ஏன் இங்க உங்க முன்னாடி தைரியமா நான் பேசிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு காலத்துல திக்கி திக்கி பேசும், எனக்கு ஒரு காலத்துல திக்குவா, என்னால பேச முடியாது. நான் பஸ்ல போய் டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னா கூட நான் வந்து சிரமப்படுவேன். என்னால சில வார்த்தைகள் வராது, இப்பு வராது, மா வராது. அப்ப டிக்கெட் எடுப்பதற்கு கூட நான் சிரமப்படுவேன். நான் படிக்கக்கூடிய பள்ளியில ஒரு ஆசிரியர் கண்டுபிடிச்சிட்டாங்க, annamalai கிட்ட வந்து சில வார்த்தையை டக்குன்னு கேட்டா அவனால பேச முடியாது, அதனால பொறுமையா கேட்டா தான் பேசுவான். ஆறாவது ஏழாவது படிக்கும் பொழுது அந்த ஆசிரியர் என்ன பண்ணாங்கன்னா, என்னை அதிகமாக பேச வச்சாங்க. ஸோ டெய்லி வந்து அன்றைய தினம் செய்தித்தாளை வாசிக்கணும், தம்பி annamalai வாசிப்பாரு.
ஒரு பெரிய பேச்சாளர் வந்து பேசுறாங்க, அந்த பேச்சாளருக்கான முன்னுரிமையை முகவுரையை annamalai சொல்லுவாரு, நன்றி அறிவிப்பு annamalai பேசுவார். பேச வச்சாங்க, பேச வச்சாங்க, பேசிக்கொண்டே இருந்தேன். முதல்ல பயமா இருக்கும், பேச்சு வராது, ஏளனமாக பார்ப்பார்கள், கை தட்டுவார்கள், எனக்கே ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கும். ஆனாலும் அந்த ஆசிரியர் தொடர்ந்து என்னை ஒரு ஒரு மேடையிலும் ஏற்றி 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 என்னை பேச வைத்த பிறகு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, யாருக்காவது திக்குவாய் இருக்குன்னா அது பிசிக்கல் கிடையாது, அது மென்டல், மனதில் எங்கேயோ ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையால மட்டும்தான் சில வார்த்தைகள் வராது. ஆனால் நீங்கள் எங்கிருந்தாலும் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் பேசுங்கள், பேசிக்கொண்டே இருங்கள், நீங்கள் யார் என்பதை வெளிப்படுத்தி கொண்டே இருங்கள், இந்த உலகத்தை வசப்படுத்துங்கள். வருகின்ற நாட்கள் வசந்த காலமாக இருக்கட்டும். இன்னைக்கு நிறைய அரசியல் தலைப்புகள் இருந்துச்சு. அதில் என்னுடைய கருத்தையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டுமா வேண்டாமா? அற்புதமா பேசினாங்க. வேண்டும்னு ஒருத்தர் பேசினாங்க, வேண்டான்னு பேசினாங்க. வெறும் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு நம்முடைய தாய் tamilnadu ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமரக்கூடிய பாராளுமன்றத்துல வருங்காலத்துல ஒரு தமிழ்வன் பிரதமராக வர முடியுமா? பேசினாங்க. இரண்டு பேரும் சரியா பேசினாங்க. முடியும் என்று பேசினாங்க, முடியாதுன்னு பேசினாங்க. என்னை பொறுத்தவரை இரண்டையும் சுருக்கி ஒரே வார்த்தையிலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். அரசியல் எப்ப நல்லா இருக்கும், அரசியல் எப்ப ஆளுமை மிகுந்த மனிதர்கள் வந்து நாட்டை திருத்துவார்கள் என்றால், தேசிய கட்சிகள் தேசிய பிரச்சனைகளை முதன்மையாகவும் மாநில நலனை முக்கியமாகவும் வைக்கும் பொழுது, அதே போல மாநில கட்சிகள் மாநில பிரச்சனைகளை முதன்மையாகவும் தேசிய பிரச்சனையை முக்கியமாக வைக்கும் பொழுது மட்டும்தான் இந்திய அரசியல் மாறும். நான் சொன்னதை மறுபடியும் திரும்ப சொல்றேன். தேசிய கட்சிகள் தேசிய பிரச்சனைகளை முதன்மையாகவும் மாநிலத்தினுடைய பிரச்சனைகளை முக்கியமாகவும், அதே போல மாநில கட்சிகள் மாநிலத்தினுடைய பிரச்சனையை முதன்மையாகவும் தேசியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முதல் ஆகவும் வைக்கும் பொழுது அரசியல் மாறும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழல்ல நம்முடைய அரசியல் இருக்கு. பிராந்திய கட்சிகள் எக்ஸ்ட்ரீமான ஒரு பொசிஷன் எடுக்கிறாங்க. அது கைத்தட்டுவதற்கும் கேட்பதற்கும் பேசுவதற்கும் நன்றாக இருக்கும். நேற்று ஒரு சகோதரர் பேசும்பொழுது ஒரு விஷயத்த சொன்னாங்க. பிரதமர் அவர்கள் வரும் பொழுது முதல்வருக்கே அனுமதி இல்லை, எப்படி நம்ம அரசியல் இருக்குன்னு பாருங்க. பிரதமரை அழைப்பதே முதல்வர் தான், பிரதமரை வர சொல்ல வேண்டிய பொறுப்பே முதல்வருக்கு தான் இருக்கு. பிரதமர் வரும் பொழுது முதல் ஆளாக இருந்து பிரதமரை வரவேற்க வேண்டிய கடமையும் உரிமையும் மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு இருக்கு. ஆனால் நேற்று ஏதோ ஒரு காரணத்திற்காக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வரவில்லை. நான் இந்த மேடையிலே அரசியல் பேசவில்லை என்றாலும் கூட பிராந்திய கட்சிகள் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகும் பொழுது, அதே போல தேசிய கட்சிகள் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகும் பொழுது அரசியல் கெட்டு போயிருது. மக்கள் மிடில்ல மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க, ரெண்டு பக்கம் பார்க்கறாங்க. அதனால் எல்லா கட்சிகளுக்கும் இந்த அடிப்படை வேலை இருக்கிறது. இருவரும் சென்டர் பாயிண்டை நோக்கி வரணும். மாநிலத்தினுடைய நலனும் முக்கியமாக முதன்மையாக இருக்க வேண்டும், தேசத்தினுடைய நலனும் முக்கியமாக முதன்மையாக இருக்க வேண்டும். அது வர வேண்டும்னா நீங்க வரணும், இளைஞர்கள் வரணும், பேசணும், உள்ள வரணும், ஆதிக்கத்தை செலுத்தணும். நிச்சயமாக வருகின்ற காலத்துல நீங்கள் அதை செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு.